கலைஞருடைய உருவம் பதித்த நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ், தந்தை பெரியாரின் சமூக நீதி கொள்கைக்கு கிடைத்த சக்சஸ், பேரறிஞர் அண்ணாவின் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டிற்கு கிடைத்த சக்சஸ், மானமிகு மாண்புமிகு முத்துவேல் karunanidhi Stalin அவர்களின் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த சக்சஸ்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் karunanidhi அவர்களோட நூற்றாண்டு நினைவு நாணயம் இன்னைக்கு வெளியிடப்படுது. இது குறித்து நடிகர் sathyaraj அவர்கள் தன்னோட சமூக வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, கலைஞர் karunanidhi அவர்கள் எழுதிய பராசக்தி படத்துல வர ஒரு வசனத்தை குறிப்பிட்டிருக்காரு. சக்சஸ் சக்சஸ் அப்படின்னு வர்ற அந்த வசனத்தை குறிப்பிட்டு கலைஞர் karunanidhi க்கு கிடைக்கப்பட்ட இந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது இது தந்தை பெரியாரின் சமூக நீதி கொள்கைக்கு கிடைச்ச சக்சஸ் அப்படின்னும், பேரறிஞர் அண்ணாவின் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படிங்கிற கோட்பாட்டிற்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னும், மாண்புமிகு முத்துவேல் karunanidhi Stalin அவர்களின் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைச்ச சக்சஸ் அப்படின்னும் குறிப்பிட்டு தன்னோட வாழ்த்துக்களையும் சந்தோஷத்தையும் நடிகர் sathyaraj அவர்கள் பகிர்ந்திருக்காரு. இந்த காணொலி சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிட்டு வருது.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதின பராசக்தி படத்துல நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய அறிமுக காட்சியில அவர் ஒரு நாணயத்தை கையில வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ் <laughs> சிரிப்பார். இன்னைக்கு அதே மாதிரி கலைஞருடைய உருவம் பதித்த நாணயத்தை கையில வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ், தந்தை பெரியாரின் சமூக நீதி கொள்கைக்கு கிடைத்த சக்சஸ், பேரறிஞர் அண்ணாவின் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டிற்கு கிடைத்த சக்சஸ், மானமிகு மாண்புமிகு முத்துவேல் karunanidhi Stalin அவர்களின் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த சக்சஸ், 40க்கு 40 வென்றெடுத்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு கிடைத்த சக்சஸ் என்று கூறிக்கொண்டே போகலாம். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சிகள், பெருமைகள்.
தமிழ்நாட்டின் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் karunanidhi அவர்களோட நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்திய அரசாங்கம் karunanidhi நினைவு 100 ரூபாய் நாணயத்தை இன்னைக்கு வெளியிடுறாங்க. முதலமைச்சர் mk Stalin அவர்களோட தலைமையில நடக்கிற இந்த நிகழ்ச்சி Chennai கலைவாணர் அரங்கத்துல நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா மத்திய அமைச்சர் rajnath singh அவர்கள் கலந்துக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பல்வேறு கட்சியின் தலைவர்கள், அமைச்சர்கள்னு நிறைய பேருக்கு அழைப்பு விடுக்கவும் பட்டிருக்கு. அதன் அடிப்படையில நிறைய தலைவர்கள் இந்த விழால கலந்துக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுற விதமா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தாரு. முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அதுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா ஒரு தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவிட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட நிறைய பிரபலங்கள் இந்த நூற்றாண்டு விழாவுக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் நடிகர் sathyaraj அவர்களும் தன்னோட வாழ்த்துக்களை இதுல தெரிவிச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா கலைஞர் karunanidhi அவர்கள் வசனம் எழுதிய பராசக்தி படத்தின் காட்சியை அவர் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறது திமுக ஆதரவாளர்கள் மத்தியிலையும் கலைஞரோட ஆதரவாளர்களுக்கு மத்தியிலையும் இந்த காணொலி பெரும் ஆதரவை பெற்றிருக்கு. சமூக வலைதளத்துல திமுக ஆதரவாளர்கள் இந்த காணொலியை வேகமா பரப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல 5 முறை முதலமைச்சரா இருந்த karunanidhi அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு அவருக்கு கௌரவம் செலுத்துற விதமா இந்திய அரசாங்கம் அவருடைய நினைவா இந்த நாணயத்தை வெளியிடுறாங்க. இது திமுக ஆதரவாளர்களையும் தாண்டி பலராலும் ரொம்ப வரவேற்கப்படுது.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதின பராசக்தி படத்துல நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய அறிமுக காட்சியில அவர் ஒரு நாணயத்தை கையில வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ் <laughs> சிரிப்பாரு. இன்னைக்கு அதே மாதிரி கலைஞருடைய உருவம் பதித்த நாணயத்தை கையில வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ். தந்தை பெரியாரின் சமூக நீதி கொள்கைக்கு கிடைத்த சக்சஸ், பேரறிஞர் அண்ணாவின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டிற்கு கிடைத்த சக்சஸ், மானமிகு மாண்புமிகு முத்துவேல் karunanidhi Stalin அவர்களின் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த சக்சஸ், 40க்கு 40 வென்றெடுத்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு கிடைத்த சக்சஸ் என்று கூறிக்கொண்டே போகலாம். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சிகள், பெருமைகள்.